அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மிக மிக சக்தி வாய்ந்த இந்த இருவர் உங்களுக்கு அடுத்த 7 நாட்களில் இவை கிடைத்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோக, தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 6இல் சூரியன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அரசாங்க ஆதரவு உண்டுங்க. அதே போல் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற இருக்கீங்க. ஏதேனும் வேலைக்கான தேர்வுகள் எழுதியிருந்தால் அல்லது பதவி உயர்வுக்கான தேர்வுகள் எழுதியிருந்தாலும் கூட உங்களுக்கு சாதகமான தேர்வு முடிவுகள் இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பாக்கிய அதிபதி சனி ஆட்சி பலத்தில் இருப்பதால் தொழில், வணிகம் முதலியவற்றில் முன்னேற்றத்தை தருவாருங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல இழந்த செல்வங்கள் அல்லது பதவி மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு குரு விரயஸ்தானமான ரிஷப ராசியில் வக்ரமாகி இருப்பதால் இதுவரை இருந்த செலவு நெருக்கடிகள் சற்று குறையுங்க. வீண் விரயங்கள் குறைய இருக்குது. ஆறில் புதன் நல்ல காரியத்தை தொடர செய்வாருங்க. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு பணவரவு என்பது அதிகரிக்குங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 12இல் வக்ரத்தோடு இருப்பதால சுப செலவுகள் ஏற்படுங்க. துணிச்சலான முடிவுகளை எடுப்பீங்க. மண் பூமி விற்பனையில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை இப்ப ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்கள் உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து புதன் சஞ்சரிப்பதாலும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதன் மீது பதிவதாலும் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு தற்போது வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ரம் அடைகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் சுப செலவுகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. சுப செலவுகள் ஏற்படும் பட்சத்தில் பணச்செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல துணிந்து எடுத்த முடிவுகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாது சில திட்டங்களை இப்பொழுது செயல்படுத்துவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குதுங்க. உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் நடைபெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபார விருத்தி உண்டுங்க. தொல்லை தந்தவர்கள் விலகுவாங்க. அதே போல மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சனி மீது அவரது பார்வை பதியும் பொழுது உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் கூட வரலாங்க. ஊதிய உயர்வுடன் வரும் மாற்றங்களை உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு அவை கைகூட இருக்குது. இந்த வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் மண் பூமி விற்பனையால், அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறும் வேளையில் பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகள் வரலாங்க. பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் ஏற்படும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சொத்து விற்பனை நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீச்சம் பெற்ற செவ்வாய் இத்தருணங்கள், அதாவது இந்த வாரத்தில் வக்ரமும் பெறுகிறாரு. கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரத்துல வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். 6க்கு அதிபதி வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தலை தூக்குங்க. உயர்ந்த மனிதர்களிடம் பகை உருவாகும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வேலைகள் வகையில் செய்யும் முயற்சியில் தாமதங்கள் ஏற்படலாங்க. தேக ஆரோக்கியம் சீராக, அதேபோல் மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க. புதிய மனிதர்களுடைய சந்திப்பால் பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. என்றாலும் வரவை காட்டிலும் செலவு சற்று கூடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் தற்போது சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் 12க்கு அதிபதி 8இல் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி கிடைக்குங்க. திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்குங்க. வாரிசுகளாக இருக்கும் குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. அதே போல் பாக பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்களில் வகையில் செய்யும் முயற்சிகள் தாமதம் ஏற்படலாம். தேக ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க. புதிய மனிதர்களுடைய சந்திப்பெல்லாம் பொருளாதார நிலை உயர இருக்குது. என்றாலும் வரவை காட்டிலும் செலவு என்பது சற்று கூடுதலாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணத்தினுடைய பிற்பகுதியில் நன்மைகள் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேர இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மைய பகுதியில் கலைஞர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க. பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் சுப செலவை மேற்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்துக் கொள்ள உதவும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தொழில்களில் நிதானம் தேவை. ஊர் மாற்றம் நிகழும் வாய்ப்புகள் அதிகங்க. அலுவலகத்திலும் வணிகம் செய்யும் இடத்திலும் சில மறைமுக பிரச்சனைகள் உண்டு. இது மாதிரியான விஷயங்களில் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரை வழிபட்டு வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.